வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி கடையநல்லூர் வந்து கரெக்டாக ஒரு 5 to 5.5 கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். ஒரு ரோட்டு மேலேயே ஒரு ஏக்கரு தென்னந்தோப்பு, நல்ல செழிப்பான தோப்பு, பங்கு கிணறோட. தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா இண்டிவிஜுவலாக நீங்கள் போர் போட்டு யூஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். பங்கு கிணறு, அதாவது வாரத்துக்கு 2 முறை தண்ணி பாத்தி இருக்கிற பங்கு கிணறோட ஒரு சூப்பரான தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. தென்னந்தோப்பு பாதி மரம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு, பாதி மரம் இப்போ தான் ஓரளவுக்கு மேலே வளர்ந்து வந்துருச்சு. மொத்த விலையே ஒரு ஏக்கருக்கு 20 லட்சம் தான் கேட்குறாங்க. சின்ன பட்ஜெட்டு, ரோட்டு மேலே ஒரு ஏக்கராக கிடைக்காது. சேல்ஸுக்கு வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 10-15 மரம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. மரத்தை பார்த்தாலே தெரியும், கார் நேராக இடத்துக்குள்ளே போயிடும். அந்தளவுக்கு ரோட்டு மேலே இருக்குது, பக்கத்தில் ஆறு ஓடுது. இது தோப்போட பின்பக்க எல்கை, முன்பக்கம் சின்ன கன்றுகளாக வச்சுருக்காங்க, பின்பக்கம் பெரிய மரங்களாக வச்சுருக்காங்க. வரப்பில் உள்ள அவுத்திக்கீரை போட்டிருக்கிறாங்க. இது என்ட்ரன்ஸு, பக்கத்துலேயே கால்வாய் ஓடுது, ஆறு ஓடுது. இது பக்கத்தில் உள்ள தோப்பு செழிப்பாக இருக்கும். இந்த கால்வாய்க்கு அப்படியே தென்பக்கமாக ரோடு பேஸ்லேயே வந்துடும். நல்ல 20 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. பின்னாடி ஃபுல்லாகவே இதே ரோடு தான் யூஸ் பண்ணுறாங்க எல்லாருமே. எடுத்து ஒரு வேலி கேட்டு போட்டிங்கன்னா இடம் சமுக்கமாயிரும். 80 அடி ஃப்ரண்டேஜோட அப்படியே நீளமாக பின்னாடி வரைக்கும் இருக்குது. கிணறு பாத்தியம் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு தண்ணி பிரச்சனை கிடையாது. இந்த ஏரியா தண்ணி செழிப்பாக இருக்கும். தேவைன்னா கூட நீங்கள் இண்டிவிஜுவலாக பங்கு கிணறு வேண்டாம், எனக்கு போர் மட்டும் போதும்னு ஒரு போர் மட்டும் போட்டு லைன் எடுத்துக்கலாம், சர்வீஸ் எடுத்துக்கலாம். தென்னங்கன்று வச்சு ஒரு 3 வருஷம் இருக்கும். ஒரு 2 வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிடும். எல்லாமே பெரிய பெரிய மரங்கள் தான். எள்ளுக்கு கரெக்டாக அளந்து கல்லூனி வச்சுருக்கிறாங்க. அப்படியே நேராக பின்னாடி வரைக்கும் 1 ஏக்கர் அப்படியே போயிடும். 1 ஏக்கர் இந்த பட்ஜெட்டில் சீக்கிரத்தில் கிடைக்காது. நீங்கள் எப்படினாலும் உருவாக்கிக்கலாம் தோப்பை. இடம் கிடைக்கிறது பெரிய விஷயம். இன்றைக்கி ரோட்டு மேலே இந்த பட்ஜெட்டில் இடம் கிடைக்காது. ரெண்டாவது தென்னை மரங்களோடு இருக்குது. ஒரு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை பார்க்குறவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். பட்ஜெட்டும் லோ, பக்கத்துலேயே இருக்குது. கடையநல்லூர் பக்கத்தில் சின்ன பட்ஜெட்டில் இடம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இது சூப்பராக சூட் ஆகும். நீங்கள் ஊடு பயிராக என்ன போட்டனாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா நல்ல கேப் விட்ருக்காங்க மரத்துக்கு மரம், மரமும் காய்க்க ஆரம்பிச்சிடும். அது போக இல்லை ஆடு மாடு வளர்த்திங்கன்னா அதுக்கு தீவனங்கள் இதிலே போட்டுக்கலாம். ஆல்ரெடி அவங்க போட்டிருக்காங்க. ஆடு மாடு வளர்க்குறதுக்கு தீவனம் போட்டு எடுத்துட்டாங்க. பாதியே பாதி இருக்குது. ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு நல்ல இடம். இன்னும் கொஞ்சம் பராமரிச்சிங்கன்னா பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். உழுது போட்டு மாட்டுக்கு புல் போட்டிருக்கிறாங்க, அதனால் அப்படி இருக்குது.
கரெக்டாக இடைகள் வழியாக வந்துடலாம், இல்லை அப்படின்னா கடையநல்லூர் வழியாக வந்துடலாம். ரெண்டு பக்கமே தார் ரோடு ஆக்சஸ் இருக்குது, ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக ஒரு 200 மீட்டரில் தார் ரோடு வந்துடும். அது வரைக்கும் மண் ரோடு தான், ப்ராப்பர் ரோடு. அகத்திக்கீரை போட்டிருக்கிறாங்க. தோப்பை நாம் எப்படி வேணாலும் உருவாக்கிடலாம். இடம் மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்கு ஏற்றாப்புல எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே அப்படியே வாங்கி அப்படியே பயன்படுத்திக்கலாம். நல்ல இடம், பின்புக்கு எல்கை இது. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். மொத்தத்திலே 20 லட்சம் தான் கேட்காங்க, அதுவும் நெகோசியபிள் தான். இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் பக்கத்தில் ஒரு 5 ஏக்கரு கிணறு, தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸோடவும் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.